புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் இருப்பு திசையாக குரு மகாதிசையும், அதற்கு அடுத்தபடியாக தொடர்ச்சியாக முறையே சனி மகாதிசை, அடுத்து புதன் மகாதிசையும் தொடரும். இதில் சிலருக்கு சனி மகாதிசையில் திருமண வயதை எட்டக்கூடும். ஒரு சிலருக்கு புதன் மகாதிசையில் மேற்கூறிய அரசின் சட்டத்திட்டத்தின்படி திருமண வயதை எட்டக்கூடும். இப்படியாக இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு சனி மகாதிசையில் வயது பூர்த்தியாயிருப்பின் அவர்களுக்கு சனி மகாதிசையில் சனி திசையில் புதன் புத்தியும், சனி திசையில் சுக்கிர புத்தியும், சனி திசையில் குரு புத்தியும் திருமணத்திற்கு ஏற்ற உகந்த காலமாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக சனி திசையும் கடந்து புதன் மகாதிசை நடப்பில் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு புதன் மகாதிசையில் புத புத்தியும், புதன் மகாதிசையில் சுக்கிர புத்தியும், புதன் மகாதிசையில் குரு புத்தியும் திருமணத்திற்கு ஏற்ற காலமாக வந்து அமையும்.